கால் வலிக்கு மருத்துவரிடம் ஊசி போட்டு சென்ற பெண் பாத்ரூமில் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. உறவினர்கள் மருத்துவமனையில் வாக்குவாதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ராம்நகர் பகுதியை சேர்ந்தவர் இம்ரான். நாற்பது வயதான இவரது மனைவி ரேஷ்மா முப்பத்தைந்து வயது. இவர்களுக்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. ரேஷ்மாவின் உடன் பிறந்த அக்கா மகளுக்கு ஓசூர் அரசு மருத்துவமனையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு குழந்தை பிறந்துள்ளது. குழந்தையும் தாயும் கவனிப்பதற்காக ரேஷ்மா ஓசூர் அரசு மருத்துவமனையில் தங்கி இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலையில் ரேஷ்மாவுக்கு கால்வலி ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மருத்துவமனையில் மருத்துவரிடம் அவர் சிகிச்சை பெற்றுள்ளார். அப்போது மருத்துவர் அவருக்கு வலி நிவாரண ஊசி போட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து ரேஷ்மா மருத்துவமனையில் குழந்தை பெற்றிருந்த அக்கா மகளையும் அவரது குழந்தையையும் பார்ப்பதற்காக அந்த வார்டுக்கு சென்றுள்ளார். அப்போது பாத்ரூமுக்கு சென்ற ரேஷ்மா அங்கேயே மயங்கி விழுந்துள்ளார். அங்கிருந்தவர்கள் அவரை எழுப்பி பார்த்தபோது அவர் உயிரிழந்து கிடந்தது கிடந்ததாக கூறப்படுகிறது. மருத்துவரும் அவர் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தினார். கால் வலிக்கு ஊசி போட்டு சென்ற சில மணி நேரத்தில் உயிரிழந்தார் ரேஷ்மாவின் உறவினர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து அவர்கள் மருத்துவமனைக்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த ஓசூர் நகர போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பிரேத பரிசோதனைக்காக உட்படுத்தினால் இறப்புக்கான காரணம் தெரிய வரும் என கூறி சமாதானப்படுத்தினார். தொடர்ந்து உயிரிழந்த பெண்ணின் உடலை பிரேத பரிசோதனைக்காக போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவத்தில் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது என்பதும் தெரிய வருகிறது.